Hi students, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் B B A shipping and logistics department complete பண்ணால் தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான ஜாப் பொசிஷன்ஸ்லாம் போகலாம் அப்படிங்கிற பற்றி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். ஸோ நம்பர் ஒன் பார்த்தீங்கன்னா core logistics and supply chain ஜாப்ஸ்க்கு உங்களால் போக முடியும். நம்பர் டூ வந்து பார்த்தீங்கன்னா சிப்பிங் அண்டு போர்ட் ஆப்ரேஷன்ஸ் ஜாப்ஸ்க்கு போக முடியும். நம்பர் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா international trade and export import ஜாப்ஸ்க்கு உங்களால் போக முடியும். அடுத்து கவர்மெண்ட் செக்டர் ஜாப்ஸ்க்கு உங்களால் போக முடியும். இன்டர்நேஷனல் ஜாப்ஸ்க்கு உங்களால் போக முடியும். அடுத்து கவர்மெண்ட் செக்டர் ஜாப்ஸ்க்கு உங்களால் போக முடியும். அடுத்து இன்டர்நேஷனல் ஜாப்ஸ்க்கு உங்களால் போக முடியும். இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா core logistics and supply chain மேனேஜ்மெண்ட்டில் இதில் வந்து லாஜிஸ்டிக்ஸ் கோஆர்டினேட்டராக உங்களால் போக முடியும். சப்ளை செயின் அனலிசிஸ்ட்டாக போக முடியும். வேர்ஹவுஸ் மேனேஜராக உங்களால் போக முடியும். ப்ரோக்யூர்மெண்ட் ஆஃபீஸராக உங்களால் போக முடியும். அடுத்து shipping and port operations jobs. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிப்பிங் ஆப்ரேஷன்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக உங்களால் போக முடியும். போர்ட் மேனேஜராக உங்களால் போக முடியும். கஸ்டம்ஸ் கிளீனிங் ஏஜென்ட்டாக உங்களால் போக முடியும். அடுத்து ஃபார்வர்டிங் எக்ஸிக்யூட்டிவாக போக முடியும். ஸோ இன்டர்நேஷ்னல் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா full and full export import மேனேஜராக உங்களால் போக முடியும். ட்ரேடு கம்ப்ளைன்ஸ் ஆஃபீஸராக உங்களால் போக முடியும். அடுத்து மேரிடைம் சூப்பர்வைசராக உங்களால் போக முடியும். ஸோ கவர்மெண்ட் ஜாப்ஸ்னு எடுத்துட்டிங்கன்னா இந்தியன் போர்ட்ஸ் அத்தாரிட்டிக்கு உங்களால் போக முடியும், ஐபிஏ அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட்ஸ்க்கு உங்களால் போக முடியும். அடுத்து சிப்பிங் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட்டுக்கு உங்களால் போக முடியும். இன்டர்நேஷ்னல் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மிடில் ஈஸ்ட்டில் துபாய், யூஏஇ, சவுதி அரேபியா ஜாப்ஸ்க்கு உங்களால் போக முடியும். அடுத்து சிங்கப்பூர், யூரோப்புன்னு எடுத்துட்டிங்கன்னா அந்த கண்ட்ரீஸ்க்கு உங்களால் போக முடியும். ஸோ டாப் ரிக்ரூட்டர்ஸ்னு எடுத்துட்டிங்கன்னா லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனிஸ்க்கு உங்களால் போக முடியும். சிப்பிங் லைன்ஸ்க்கு உங்களால் போக முடியும். போர்ட் அண்ட் டெர்மினல்ஸ்க்கு உங்களால் போக முடியும். இ காமர்ஸ் கிளைண்ட்ஸ்க்கு உங்களால் போக முடியும். ஸோ கரியர் க்ரோத்துன்னு பார்க்கும்போது zero to three years experience இருந்துச்சுன்னா மூணு லட்ச ரூபாலேருந்து ஆறு லட்ச ரூபா சேலரி பெர் ஆனம் வரையும் கொடுத்துட்ருக்காங்க. மூணுலேருந்து ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா சிக்ஸ் லேக்லேருந்து டுவெல் லேக் பெர் ஆனம் வரையும் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அடுத்து சிக்ஸ் ப்ளஸ் இயர்ஸ் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா டுவெல் லேக்ஸ்லேருந்து twenty five lakhs per annum வரையும் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த B B A shipping and logistics department தமிழ்நாட்டில் நீங்கள் ரொம்ப கம்மியான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸில் அதுவும் ஒரு ஸ்டாண்டர்டான காலேஜில் பிளேஸ்மெண்ட்ஸோடு படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு இப்போவே கால் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ரிலேட்டிவ்ஸில் யாராவது இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது ஏர்லைன்ஸ் டிபார்ட்மெண்ட்டோ இல்லை லாஜிஸ்டிக் டிபார்ட்மெண்ட்டோ படிக்கணும் அப்படிங்கிறதுல இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை இந்த நம்பரை ஷேர் பண்ணுங்கள். Thank you.